ஏ செத்தாதான் நானு கைய காட்டுறானா?
ஏய் இங்க வா, கிட்ட வா, வாடா. ஏய் வாடா, உன் கையை காட்டு. இவனை யாரா கூட்டது? டேய் டேய் வரேன், உன்கிட்ட வரேன் போ.
டேய் உன் கட்டம் இல்லடா, உன் கட்டம் முடிஞ்சு போச்சுடா. டேய் டேய் உன்கிட்ட வருவார் போடா, சாவறதுக்கு வர மாட்டாரா?
உன் கையை காட்டு. ஆஹா,
சங்கு சக்கரம்.
சங்கு சக்கரம்.
ஆமா, பண்டார முட்டிலே இருக்கும்.
சங்கு எங்க இருக்கும்? அப்ப சக்கரம் எங்க?
சக்கரை வந்து ஆசாரி வீட்டுல இருக்கும். கட்டு போறது இல்லைங்க, பானை செய்யறாங்களே அங்க கூட சக்கரைங்குதுங்க.
டேய், இவன் கரத்தில் இருக்கும் அதிசயம் அது.
ஓய்வு வீட்டுல. ஆ ஆமா, காலை காட்டுறேன்.
ஏய் உன் காலை காட்டு.
ஏங்க காலை தூக்க முடியாதுங்க.
ஏய் காட்டு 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 காட்டு. ஆஹா, செந்தாமரை புஷ்பம்.
என்னாச்சு? செந்தாமரையா அங்க போனா?
ஏய், இவன் பாதத்திலே செந்தாமரை புஷ்பம்.
ஆ ஆமாங்க.
இவர்களை பார்க்கும் பொழுது அந்தனர் போல் தெரியவில்லை.
ஆ தெரியவில்லை.
ஏய், நீங்களா யாரு? உண்மையை சொல்லுங்க.
அப்ப வருவது வந்தே தீரும்,
ஆமா.
வாராதது வருவதுண்டோ?
ஆஹா.
அருமை சேர் மகத மன்னா அந்தனர் அல்ல நான்.
அப்பயே நினைச்சுங்க, அப்பயே நினைச்சங்க.
அது எனக்கு தெரியும். வருவது வந்தே தீரும், வாராது வருவதுண்டோ?
ஆ
அருமை சேர் மகதம் அண்ணா அந்தனர் அல்ல நாங்கள்.
சாபாஷ்.
நீங்க எல்லாம் அந்தனர் இல்லைன்னு எனக்கு தெரியும். நீங்க உண்மையில நீங்க யாரு?
தருமருக்கிளைய வீமன்,
ஏ கருப்பையா.
அப்பவே மனதுல ஒரு எண்ணம், இவன் வீமனா இருப்பான்னு.
ஆமா, நம்மள கொல்ல வந்துக்கிறான்னு.
ஏய், இவன் வீமனா இருப்பான் என்று மனதிலே ஒரு சந்தேகம்.
ஆ சந்தேகம் உண்மையா போச்சு.
அது உண்மையாயிடுதா? தருமனுக்கு இளைய வீமன், வீமன் தன்னஞ்சயன்.
தருமருக்கிளைய வீமன் தனஞ்சயன் இவனேயாகும்.
ஏய்
தெரிஞ்சு போச்சு.
யார் இவரு?
இங்க வா, ஏய் இங்க வா, ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வாடா.
இது இவர் யாரு?
ஏய், தருமனுக்கு இளைய வீமன் தன்னஞ்சயன் இவனே ஆகும்.
இளைய வீமன். யார் இவர்? அர்ஜுனா.
எப்பா இவனா முப்பத்தி மூணாவது அழகே வச்சுக்கிறான்டா இவன்.
எப்பா இவரு போட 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 இவரு அர்ஜுனா. அர்ஜுனா தூக்க மாட்டி செத்துருவார பார்த்தா.
ஏய், வருவது வந்தே தீரும், வாராது வருவதுண்டோ?
தீரம் வருவதுண்டு மகடமன்ன நாங்கள் இளைய வீமன் வாங்கி
அருமை சேர் மகதம் அல்ல அந்தனர் அல்ல நாங்கள். தருமனுக்கு இளைய வீமன்,
தருமருக்கிளைய வீமன்
தருமனுக்கு இளைய வீமன்
அப்படி உட்காந்து எடுடா, முன்னாடி உட்காந்து எடு.
தனஞ்சயன் இவனே யாகும்.
கீழே கை வைக்காதங்க, இங்கே கை வைக்காத.
யாகும்.
திருவணி திருவணி திருவாணி
திருவாணி திருவணி திருவாணி.
எங்க திருவாணி ஆயா காலையில இப்ப முன்னேற்றம் தொலைஞ்சு போச்சு.
திருவணி ஆதிகிருஷ்ண மூர்த்தி என்று அறிகிறேன்.
ஏய் ஏய், கையை கொட்டிய நகைச்சே, ஏய் கையை கொட்டிய நகைச்சேன், என மக்கள் கண்டுமே உந்தனை பகைச்சேன் கண்டுமே.
ஏய், பகைக்கின்றாயா?
ஏய் அட
நின்று பேசுறாய் சராசந்த பாசமாக வீசுறாய்
அது ஏய் ஏய்
பதட்டமாக வீசுறாய்.
இவன் ஏன்டா என் குறுக்க குறுக்க வரான்?
ஓ
ஏய் டேய் டேய் வீமா வரேன், உனக்கு சாப்பாடு அங்க ரெடியா இருக்குது போ. ஏய் உனக்கு சாப்பாடு கொண்டு போய் போடுறான். என்னடா குறுக்க விட்டுது. ஏய் அட திரு, ஏய் எங்க இருந்து ஒரு முறையா ரெண்டு முறையா உதப்பட்டு ஓடி போன பையா என்கிட்ட யுத்தத்திற்கு வந்திருக்கிறியே, நீ எப்பேற்பட்டவன்?
ம் என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. எப்படி?
அட அருமூன்று அட அருமூன்று தரம் புரிந்த கிருஷ்ணா நீதான் ஆகாது எனவில்லை எட்ட நில்லு. ஒரு முறையா ரெண்டு முறையா அரு மூன்று பதினெட்டு தரம் யுத்தத்திற்கு வந்து என்னிடம் உதைப்பட்டு ஓடி போனவன்.
ஆ சரி சரி சரி.
இவன் ஒரு புறம். அட உருவமின்றி அட உருவமின்றி எனவல்ல உன்னாலாமோ வில்விஜயா உண்மையது ஓரம் இல்லை. நீ எப்பேற்பட்டவன்?
வரவில்லை.
ஏய் ஆனால் அழகன் அர்ஜுனன் உனக்கு ஒரு அழகா இரண்டு அழகா முப்பத்தி ரெண்டு அழகு லட்சணம் பொருந்தியவன்.
ஓ அழகன். ஆமாங்க. ஆ ஆமா. ஆமாங்க.
இந்த இட விட்டு பேச்ச கேட்டு என்னிடத்திலே ஏய் உனக்கு வரண்டா இருடா ஓரம் சோறு உனக்கு கண்டிப்பா உண்டு.
கேட்டு ஆ
என்னிடத்தில் உருவமின்றி என வெல்ல உன்னாலாமோ ஓரம்போ.
ஆ இன்றி ஆ அவனை ஒரு பக்கம் தள்ளிட்டான், போயிட்டான்.
அட வருமூன்று அட வருமூன்று பேர்களிலே வல்லவீமாம் வருமூன்று பேர்களிலே வல்லவீமாம் உன் மற்பலமும் சொற்பலமும் கேள்வியுற்றே.
தேர்களிலே ஆ வல்லவீமன் கேள்வி விட்டேனே.
ஏன்னா இவன் மற்பலமும் சொற்பலமும் கேள்வியுற்றேன்.
ஆ மற்பழமும் சொற்பழமும் ஆஹா
இந்த திருமூன்று தேவாலய நேத்திரமும் என மெச்ச தோல் தட்டி மா தட்டி எழுந்து வாராய்.
மெச்ச தோல் தட்டி தட்டி அரை
ஏய் என்னிடத்தில் உன் பலமும் புஜபல பராக்கிரமும் நான் கேள்வியுற்றேன்.
ஏய், அப்படி சண்டை செய்வதா இருந்தா எந்த வித ஒரு ஆயுதம் இல்லாமல் மல்யுத்தம் செய்யணும்.
ஏன்னா நான் பார்த்தது கிடையாது. அதானே நான் வரேன்.
வாடா.
ஏய் மல்யுத்தம் மல்யுத்தம் தெரியுமா?
அதான் தலையெழுத்து சண்டைக்கு வரவன் சாப்பாட்டுக்கு வந்துக்கிறான் போகுது.
டேய் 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 அட புண்டா, ஏய் புண்டன் துண்டியா, இது கிடையாது மல்யுத்தம்.
ஆ இப்படியா?
இது இப்படி இவனுக்கு சண்டை தெரியுமா தெரியாதா?
ஆ வா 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 ஆ வா வா.
யுத்தம் போடுமா? ஏய் மல்லு சண்டை ஏன் செய்ய எதிர்த்தார் இருவரே. ஏய் மல்லு சண்டை செய்ய எதிர்த்தார் இருவரே.
இருவர்களும்
ஆ ஒரு கிழிந்த உருவம் ஒன்றாய் கூடி.
ஏ
என்னை கொல்றீங்களா?
எங்கம்மா யமோ கத்தி கத்தி சாமி எங்கம்மா யமோ எங்கம்மா யமோ
பீமா பீமா,
நாராயணா, இருபத்தோரு முறை சராசந்தனை கிழித்து கிழித்து எறிந்தேன்.
எரிந்தாய்.
ஆனா மறுபடியும் அந்த உடலாகப்பட்டது ஒன்றாக கூடி என்னிடத்திலே சண்டைக்கு வருகிறது.
கூடி வருகிறது.
சமத்தருத்த தண்ணியை கூட இறச்சிடுவேன்.
ஏற்றிருவ,
சாப்பாடு எவ்வளோ இருந்தாலும் சாப்பிடுவேன்.
சாட்டுருவ.
நான் போய் வரேன், நீ பாத்துக்கலாம்.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஏயா பசி எடுத்துக்கிச்சியா?
நீ கிழிக்கிறதுல பெரிய ஆள் எனக்கு நீ கிழிக்கிறதுல பெரிய ஆள் எனக்கு தெரியும்.
ஆ ஆ
நான் என்ன சொல்றேன்னா, மறுபடியும் அந்த சராசந்தனோடு மல்யுத்தம் செய்.
பசி எடுத்து சாப்பிட்டு வரேன்.
ஆ, அப்புறம் சாப்பிடலாம்.
ஆ ஆ ஓ சரிதான், அப்படிதானா?
மல்யுத்தம் செய்கின்ற பொழுது அர்ஜுனனை உற்று பாரு. அவன் செய்குறி அறிந்து யுத்தம் செய்தால் நமக்கு வெற்றி. ஆ அர்ஜுனா, அர்ஜுனா,
டேய் சராசந்தன், வா சண்டைக்கு.
சண்டைக்கு பயந்து
ஏய் அர்ஜுனா, அர்ஜுனா.
மாமா மாமா மாமா, கேட்கணுமா?
பீமன் மறுபடியும் அவனிடம் யுத்தம் செய்கின்ற பொழுது இந்த சுப்பலை இரண்டாக கிழித்து மாற்றி எறிந்து விடு.
ஆ பொழுது இழுத்து ஆ ஆ வெற்றி.
செய்குறி அறிந்து யுத்தம் செய்தால் நமக்கே வெற்றி.
ஏய் பீமா, என் இடத்திலே யுத்தத்திற்கு பயந்து ஓடினியே, நீ சென்று விட்டே என்று என் ஆடை பணிகளை அகற்றி விட்டேன்.
ஆமா என்று அகற்றி விட்டோம்.
இங்கே நில்ல, போன சீக்கிரத்துல வர.
நில்லு.
மகனே சகதேவா,
அப்பா
புள்ளைய பத்தியா என் அழகா இருக்குது. என்ன என் புள்ளைக்கு மண்டியில மயிர் தான் இருக்குது. மகனே, ஏனென்றால் என்னை நாடி யாதவ கண்ணன் பீமனோடு மல்யுத்தத்திற்கு வந்திருக்கிறான்.
அப்பா, நாடி கண்ணன் வந்திருக்கின்றார்.
இதுவரை தன்னந்தனிமையாக வந்தவன் இப்பொழுது பீமனை அழைத்து வந்துள்ளான்.
ஆமா, வந்துள்ளார்.
அவனோ சூதுக்காரன், ஏதேனும் சூது செய்து என்னை கொன்று விடுவான்.
ஆமா, செய்து கொன்று விடுவார்.
அப்படி நான் இறந்தேனானால் எனக்கு பிறகு இந்த நாட்டை உனக்கு பட்டம் சூட்ட வேண்டும்.
இறந்தேனானால் ஆ ஆ ஆ
ஆகையால் இப்பொழுது உனக்கு என்னை சிட்டுக்குருவி பட்டம்.
ஆகையினாலே ஆ ஆ ஆமா, ஆ வந்தால் சொந்தம் என்றால் ஓஹோ போலவே ஆ ஆமா என்றும் உச்சரித்துக் கொண்டு
அப்படி என்றால் நான் திரும்பி வந்தால் இந்த நாட்டு பொறுப்பு எமக்கு சொந்தம், வரவில்லை என்றால் உமக்கு சொந்தம். என்னை போலவே பகவானை பகைக்காமல் என்றும் அவர் நாமதேயத்தை உத்தரித்துக் கொண்டு நீ இருக்க வேண்டும். ஆகவே உனக்கு இந்த நாட்டு பொறுப்பை தரேன், உட்காரு.
ஆ எப்பா பட்டை மட்டும் கொடுக்குற, அன்னைக்கு கூட பீடி பிடிச்ச பீடி கொடுக்காம விட்ட.
என்னடா என்ன எப்பா என்னமோ நீ சும்மா விட்டுட்ட, இல்ல வாரி துண்ணுட்டு இருப்ப இன்னைக்கு.
ஓ ஆ இருக்கட்டும் விடு.
உக்காரு.
எங்க அப்பா பட்டம் கொடுக்குறாரு.
பட்டம் கொடுத்தானே.
ஏய் பீமா, இப்ப வாடா சண்டைக்கு.
என்ன கூப்பிடுறா?
ஆ பாட்டு வேற.
சாட்டு வரணும். அந்த நாள் புலி சொன்ன வரமே போத சராசந்தனை ஆட்டுவனானே.
துப்புல கேட்கறேன்.
ஐயோ
அண்ணா அண்ணா அண்ணா
ஐயோ ஐயோ
பா பா தாண்டா செத்து ஒழிஞ்ச எம்மா
எம்மாடி அடிக்கிறான், போட்டு போட்டு அடி மாமா.
காசி கொளத்தூர் நாடகம்
போட்டு போட்டு
ஆ
ஏ எதிர் எதிர் தாடா தாடா.
ஏய் எழுந்துடா,
எங்க ஏந்துக்கிட்டு
எழுந்து போடா.
சராசந்தன் மடிந்தார்.
ஆ மடிந்தான்.
அப்பா சகதேவா, ஏய்,
இங்க வா.
ஆ
நாங்கள் ராஜா சுயா மகவடா செய்ய போகிறோம்.
செய்ய போகிறீங்க.
உன்னிடத்தே இருக்கிற முன்னூத்தி அறுபது அரசர்களையும் சிறையில் இருக்கக்கூடியவர்களை விடுதலை செய்.
அரசர்களையும் நீங்கள் தெரிவித்த பிரகாரம் முன்னூத்தி அறுபது அரசர்களை விடுவித்து தெரிவித்தோம்.
ஆனால்
அந்த யாகத்திற்கு
அதனாலே ஆ ஆமா சென்று
என் தம்பியாய் இருக்க முடியாது. என் தம்பி அர்ஜுனன் கிழக்கே சென்று வேண்டுமான பொன்பொருள் பொருளை கொண்டு வந்தான்.
கொண்டு வந்தார்.
சகதேய சகாதேவனும் நகுலனும் ஒரு புறம் சென்று வேண்டுமான பொன்களை பொருள்களை கொண்டு வந்தான்.
ஆ சென்று கொண்டு வந்தார்கள்.
என் பிள்ளையாய் இருக்க முடியாது கடவுரகஜன் இலங்கையை சார்ந்து ஏழு பனைமரம் ஒரு பொண்ணு எடுத்து கொடுத்தான்.
ஆ சாந்தி ஆ பொண்ணு ஆமாங்க.
பொன்னால செய்தது.
ஆஹா ஆமா.
பொன்னால் செய்த மரம். நீ வேண்டுமான பொருள் உதவி எனக்கு கொடுக்கணும்.
ஆ எவ்வளவு பொன்பொருள் இருக்கிறதோ அது அனைத்தும் உனக்கு வந்து.
நீயும் வந்து